கையில வச்சுக்கிறீங்க.
திருமத்தாய் அவன் எழுந்த வருகின்றேன்
தேவா திருநடனும் ஆ, ஆ, தேவா திருநடனும்.
வணக்கம் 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 வணக்கம். புள்ளைக்கு தேர் கொடுத்தால் பாரி, மயிலுக்கு போர் வலித்தான் பேகன். ஒரு புலவருக்காக தன் துணசத்தை அறிந்து கொடுத்தான் சிவ சக்கரவர்த்தி. ஒரு புலவனுக்காக தன் தலையை குடும்பம் என முன்வந்தான் வள்ளல் குமரன். இத்தகைய முருகன் தன்னகமே இந்த மதுரமநகரை நாட்டை ஆளக்கூடிய ராமலிங்க செட்டியார் என்ற பெயர் பெற்று மிக்க சீரம் சிறப்புடன் ஆட்சி செய்து வருகிறேன். அப்படி இருந்த போதிலும் எனது முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் இதில் யாரும் காணவில்லையே. யாருங்க?
ஏய் வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
வாழ்கவே.
ஐயா, என் பிழப்புவே எங்களை சேவ் பண்ணுங்கள்.
நான் பலாப்பு, நான் பலாப்பு
ஏய் வர கால் சரியில்லை, வர கால் சரியில்லை.
என்னடா என்ன அடையாறவன் அந்த வயதுக்கு இப்பயே துண்டான்டா.
வயிற்று இன்னும் சோத்துற மாதிரி இருக்கிறான்டா.
ஆ துண்ணுவேன்.
ஏய் ஏய், சிறிய பட்டு சிறிய ஏ சுத்தமான பொட்டடா அந்த ஆளு.
பாரு, இப்பதான் சொன்னேன் ஆம்பளைக்கு வர கோவம் வருதுடா அவனுக்கு.
ஏய்
என்னை பார்த்து போட்ட
நவீன, ஏய்
அவன அவன அவன
நீங்க துயர்பட்டால் பொறுப்புடன் செய்வ அந்த பையூர் வேலு. என்னை பார்த்து போட்டேன், என்னை பார்த்து போட்டேன்.
ஏய் நவீன, இவ்வளவு அடி வாங்குறிய, எத்தனை போய் எங்க வைக்கிற?
ஆமா ஆமாண்டா, எட்டு போய் உங்க அம்மா கூ ஏய் கூடல கூடையில வைக்கிறேன்.
அது மாரியாத்தா, அது மாரியாத்தா.
அதுனாப்பா ஆண்டா ஆ
புத்துல காலை விட்டுங்கண்ணா, புத்துல காலை விட்டுங்கண்ணா. புத்தா ஏன்டா போன?
ஒன்பது பிளகா பையா. ஏய்
நான் போற போக
அவன சொன்ன.
நான் தான்
ஏய்
கேட்கும் கேள்விக்கு
ஏன்னா புத்திக்குதா உங்களுக்கு?
என்னடா என்ன
ஏன்னா புத்திக்குதா?
என்ன
என்ன திரும்புங்க பீரோ துணி மாட்டிக்கிது பாரு.
என்னடா
இது பீரா, இது பீரா
கேளு.
காலா ஓய் அடிக்கிற அடி
என்ன
ஆ ஆ
அரைப்படி மூத்துரும்.
ஆ
இந்த விசூர்ல பேசிக்குவேன்.
மீதி மூத்திரம்.
மீதி மூத்திரங்க போய் வா.
மீதி மூத்திரத்தை நாளைக்கு தான் ஒரு செஞ்சி பக்கத்துல அங்க பேய்வேன்.
ஆ ஆ கேதாநல்லூர்.
ஆ அங்க பேசிக்க ஜாக்கிரதை.
ஆ அதேதான். ஆ
ஏய், இந்த மதுரை மகனை கேட்க போகிறேன்.
ஏய் ஆங்க கேள்விக்கு
கேட்கும் கேள்விக்கு தகுந்த விடை
ஆ
அப்படியே ஆகட்டும்.
மேல
தகுந்த பதில் நான் சொல்றேங்க.
கேட்கும் கேள்விக்கு தகுந்த விடை அளிக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டுங்க.
ஆ நீ கேளு கேளு கேளு.
கேட்கணுமா?
ஆ
நலமதாய் உரை நலமதாய் உரை நலமதாய் உரை நாட்டிலே
நலமதாயுரை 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 நாட்டிலே
நலமதாய் உரை நலமதாய் உரை நலமதாய் உரை நாட்டிலே நலமதாய் உரை நலமதாய் உரை நலமதாய் உரை நாட்டிலே.
நலமதாயுரை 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 நாட்டிலே
ஆதலி இந்த மதுரை நாட்டை ஆளக்கூடிய நாட்டு மக்கள் அத்தனை பேர்களும்
ஐயா ஆமாங்க.
ஏய்
ஏய்
எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நானும் ஒரு மணி பொழுது ஒன்றுமாக கண்ணிமை எப்படி காத்து வருகிறதோ
ஏய் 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 ஏய்
ஆமாங்க.
அதுபோல் சீரம் சிறப்பு நாட்டில் வருகிறார்களா?
முறையிட்டு பார்த்தாலும் குறிப்பதே கிடையாதுங்க.
முறையிட்டு பார்த்தாலும் குறைந்ததே கிடையாதுங்க.
குறைந்திலேயே ஆலய படிக்கால ஜென்மங்கள் அன்புடன் நிறைவேறுதா?
கிடையாது.
ஆலய படிக்கால ஜென்மங்கள் அன்புடன் நிறைவேறுதா? ஆலய படிக்கால ஜென்மங்கள் அன்புடன் நிறைவேறுதா?
நலமதாயுரை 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 நாட்டிலே
ஆதலி இந்த மதுரமா நகரில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் அத்தனைக்கும்
ஐயா ஆமாங்க.
ஏய் ஏய்
தீப தூப ஆராதனை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல்
அதிலும் குறைப்பதே
அதுல குறைமே கிடையாது.
சீரம் சிறப்பு வந்து வருகிறதா?
கிடையாதுங்க.
அதுல குறைமே கிடையாது.
குறைந்திலேயே கல்வி சாலையும் அண்ணன் சத்திரம் அன்புடன் நிறைவேறுதா?
கிடையாதுங்க.
கல்வி சாலையும் அண்ணன் சத்திரம் அன்புடன் நிறைவேறுதா? கல்வி சாலையும் அண்ணன் சத்திரம் அன்புடன் நிறைவேறுதா?
நலமதாயுரை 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 நாட்டிலே.
நம்முடைய நாட்டு பிள்ளைகள் அத்தனை பேர்களும் கல்விக்கு சென்று
ஆமாங்க.
ஏய் இல்லாமல்
எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சீரம் சிறப்புடன் படித்து வருகிறார்களா?
அதிலும் குறைப்பதே கிடையாதுங்க.
அதையும் முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாதுங்க.
கேட்கும் கேள்விக்கு தகுதி விடை எப்போது நீங்க உரைத்தீர்களோ
அடே ஆ ஐயோ
ஏய்
உங்கள் திறமையை நான் பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
ஆ ஏங்க நீ ஆட்டாத வேற யாரும் ஆட்டுவாங்க.
நான் பாராட்ட வந்துக்கிறேன்
ஆ
உங்களோட திறமையை.
என்ன?
ஏய், உப்புக்கு சம்பளம் இருக்கிறத பேசக்கூடாது.
ஏய் ஆ
செத்தவன் செத்த போனோம்,
ஏய்
ஆடு
நாடகரன் உயிராகிறவன் செத்து போன போனாது சமம்.
ஆமாங்க. ஏய் ஏய் பார்க்க கூடாது.
அதை பார்க்க கூடாது. மேடா மேடா பார்க்கணும், பழத்தை பழத்தை பார்க்கணும்.
ஆடு ஆ
பழத்தை அழிந்தால் தான் மேடாகும், மேடை அழிந்தால் தான் பழத்தை தூக்க முடியும். அது தெரிஞ்சு பேசணும். உப்புல கதை.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேங்க.
சைலன் சைலன்
நான் பாத்துக்கிறேன்ப்பா.
உட்காண்ணா உட்காண்ணா கீழே உட்காண்ணா உட்காண்ணா.
ஆ நீ வாப்பா.
சைலண்ட் சைலண்ட்.
ராகவன், இந்த மறுமனை ஆளக்கூடிய இந்த நான் எப்படிப்பட்டவன்?
என்னங்க? ஆடி ஆமாங்க
அப்படி இருக்கும் போது என்னுடைய மனைவி யாரை பார்க்க வேண்டும்?
ஆமாங்க. மனைவி யாரை பார்க்கணும்?
ஆமாங்க.
எந்த ராணி பார்க்க வேண்டும்?
இந்த பார்க்க வேண்டும்.
ஆடி ஆ ஆ வா போலாம் வா.
நான் அழைத்ததாக பிறகு அழைத்து கொண்டு வா. மீதி பேசிக் கொள்ளலாம்.
கண்ணார காண்பதற்கு இருக்கைகள் போதாது.
கண்ணார காண்பதற்கு போதாது. கலிங்க நர்த்தனனே, கலிங்க நர்த்தனனே, உந்தன் புகழின ஏது? வண்ணமயில் வடிவ
வண்ண மகிழ்வடி வழகா நந்தா நந்தா, வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா, வண்ண மயில் வடிவழகா நந்தா நந்தா.
மன்னளந்த மாதவனே, மாரண செய்தவனே.
கண்ணா கண்ணா கண்ணா.
மன்னளந்த மாதவனே, மாரண ஈன்றவனே, மானோடு மயில் வேந்தும், மானோடு மயில் வேந்தும் மதிசூர் மைத்தனனே.
வண்ண மயில் வடிவழகா நந்தா நந்தா, வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா, வண்ண மயில் வடிவழகா நந்தா நந்தா.
கடல் அமர்ந்தவனே, பார்வதி
கண்ணா கண்ணா கண்ணா.
கடல் அமர்ந்தவனே, பார்வதி சோதரனே, பச்சை மால்மயில் மேலே, பச்சை மால்மயில் மேலே அச்சுதாய் அமர்பவன்.
வண்ண மயில் வடிவழகா நந்தா நந்தா வானவர்க்கு அமுதளித்த முகுந்தா முகுந்தா வண்ண மயில் வடிவழகானந்தா நந்தா கண்ணா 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 கண்ணா.
வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு. வல்லவனின் வார்த்தைக்கிணங்க மதுரை மாநகர் ஆளக்கூடிய ராமலிங்க செட்டிக்கு மனைவியாக இந்திராணி என்று பெயர் படுத்தி எவ்வித குறைவில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய மாங்கொத்தை காணவில்லையே. அடே மாங்கொத்து,
ஏய், பொன்னி அழகாக பேசினார், அவள் பேச்சு கேட்டு நான் மதி மயங்கி போனேனே. பொன்னி அழகாக பேசினார், அவள் பேச்சு கேட்டு நான் மதி மயங்கி போனேனே. மவுண்டோடு தேட்டரில் படம் பார்க்க போனேனே,
மவுண்ட் ரோடு தியேட்டரில் படம் பார்க்க போனேனே.
படம் பார்க்க போனேனே. ரோடு ஒண்ணு.
பதினாறு வயது தொடங்கலை இதில் அப்ப பத்தி பேசுது. வயது வந்த ஆண்மகனை ஜாடைதானே காட்டுது. பதினாறு வயது தொடங்கலை இதில் அப்ப பத்தி பேசுது. இதில் அப்ப பத்தி பேசுது. இதில் அப்ப பத்தி பேசுது.
வணக்கம்மா, வணக்கம்மா.
நல்லா இருடா அன்பு.
என்னம்மா?
டேய் அன்பு, எனக்கு முன்பதாக வர வேண்டிய நீ ஏன்டா கால தாமதம்?
ஏய், ஆ, அடா ஸ்கூலுக்கு போய் வரேம்மா, ஸ்கூலுக்கு போய் வரேன்.
என்னது ஸ்கூலுக்கு போயிட்டு வரியா?
ஆ, ஓ, அடா எங்க ஊர்ல நான் தான் பெரிய படிப்பு.
டேய் ஸ்கூலுக்குலாம் போறியா நீ? பெரிய படிப்பா?
ஆமா.
டேய் அப்படியேப்பட்ட என்ன படிப்புடா படிச்சிருக்க?
ஓ, அட எங்க ஊர்ல நான் தான் பெரிய படிப்பு.
அதான் என்ன படிப்புடா?
ஏண்டா பெரிய படிப்பா?
ஓ, ஆ,
ஆனா படிப்பு தானே முக்கியம் முக்கியம்.
ஆமாங்க, படிப்பு இல்ல.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, தப்பில்ல.
ஆமாங்க. ஏய் ஏய், என்னய்யா டீச்சர் வேலையா?
ஏண்டா ஒரு எம்எஸ்சி பிஎடு டீச்சர் டீச்சர்
அடா அதெல்லாம் சும்மா தூக்கி போடுங்க. அதோட மேல,
என்னடா அது கூட மேலன்ட்டேன்.
அதோட மேலங்க.
நாய்ப்பட்ட பொயப்பு அது.
ஐயோ அதெல்லாம் சும்மா தூக்கி.
சரி, ஒரு இன்ஜினியரிங், ஒரு பி கால் தூசா,
அட என் கால் தூசி அதெல்லாம் என் கால் தூசி வருமா? ஆ,
இதை விட பெரிய படிப்பு என்ன?
அதோட மேலங்க.
அது கூடவா?
ஏய்,
வேற என்ன தெரியல எனக்கு. என்னடா ஐஏஎஸ் ஐபிஎஸ்?
ஓ, போலீஸ் வேலையா?
ஏ ஆமா கலெக்டர்.
ஆ, அதெல்லாம் எனக்கு தேவை. அதோட மேலங்க.
அதை விட மேல சிபிசிஐ அது இல்லையா?
ஐயோ அதெல்லாம் தேவையில்ல. அதெல்லாம் அதெல்லாம் எங்க வீட்டு வாசப்படி தெரியுமா?
சரி, எனக்கு தெரிஞ்ச வரலும் கேக்குறேன்.
ஆ, ஆனா அந்த பதிவே தேவையில்லைங்க எனக்கு.
சிஎம் முதலமைச்சரா?
அதை விட மேல
என்னடா அதுக்கு மேல என்ன
எங்க ஊர்லயே நான் தான் பெரிய படிப்பு.
பெரிய படிப்பா?
என்னதான் படிப்பு?
என்ன படிப்பு தெரியுமா?
ஆ
பால்வாடி.
டேய்
பால்வாடி மிக பெரிய படிப்பு.
ஆனா எங்க ஊர்ல அதான் பெரிய படிப்பு.
ஆ
ஆயம்மா முட்டை போட பால் கொடுக்கும்.
ஆயம்மா முட்டை போட்டு பால் கொடுக்குதா?
ஆனா இப்ப நான் பாலும் இல்லைங்க.
ஓஹோ.
எங்க ஊர்ல நான் தான் பெரிய படிப்பு.
அப்படி இருந்தாலும் ஆ சேர்த்தாங்க.
ஒன்னாவது போனேன். அங்க ஒன்னாவது போய் எங்க அம்மா சேர்த்தாங்க. அங்க ஒரு டீச்சர் உட்காந்துருந்தாங்க.
ஆமா.
அவங்க என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
என்னடா கேள்வி கேட்டாங்க?
டேய் தம்பி, பூனை எதை குடிக்கும் அப்படின்னு என்ன கேட்டாங்க.
தம்பி, பூனை எதை குடிக்கும் கேட்டாங்க.
இப்ப நீ வந்து டீச்சர், நான் வந்து மாணவன்.
ஆமாண்டா.
அதான்
மாணவ தம்பி, டேய் டீச்சர் எதை குடிக்கும்?
இப்ப நீ என்ன கேள்வி கேளு. டேய் டேய் பூனை என்ன கேட்டா?
பூனை எதடா குடிக்கும்?
டீச்சர் பாலை குடிக்கும்.
ஏய், கை எங்கடா வருது பாவனை?
என்னம்மா?
ஏண்டா மூதேவிய, டீச்சர் உன்னை சும்மா விட்டுச்சியா?
ஓ, என்ன கேட்டாங்க?
என்ன கேள்வி கேட்டாங்க?
என்ன கேள்வி கேட்டாங்க?
டேய் தம்பி, பூனை எதை குடிக்குன்னு கேட்டாங்க.
டேய் டீச்சர் பாலை குடிக்கும்.
ஏய், கையை ஓடிச்சு விடுவேன்.
ஏய்,
யா என்ன?
பூனை எதை குடிக்குன்னு கேட்டா டீச்சர் பூனை பாலை குடிக்குன்னு சொல்லணும்.
டேய் டேய் ஐயோ, அப்படின்னா சுத்திட்டு போவாத, காட்டு கட்டுல வா.
ஆ சரி
அப்படியா?
ஒன்னா வந்து நேரா தூக்கி அஞ்சாவது போட்டாங்க.
அஞ்சாவதுல போட்டாங்க.
அங்க ஒரு வாத்தியார் உக்காந்து இருந்தாரு.
வாதியாரு
நீ உட்கா, நான் பார்த்துட்டு வந்துடுறேன். ஏன்னா அண்ணா எப்படி இருக்கிற?
மாமா வணக்கம்மா. நலம் நலமறிய ஆவல்.
சாப்பிட்டியா?
நல்ல சாப்பாடு.
எப்படி வீட்டுல நம்ம பொண்டாட்டி புள்ள சௌக்கியமா? நம்ம பொண்டாட்டி புள்ளைங்க
இது என்ன கூட்டு பயிரா இல்லை நீ நான் என்ன மூன்றரை ஒன்றரை ஒன்றரை முடிச்சு போட்டு வச்சுக்கிறேம்மா?
என்ன?
ஏண்டா பாவிய, எதில் வேணாலும் கூட்டு வைக்கலாம், இதில் கூட்டு வைக்கக்கூடாது.
ஓ ஆ, நீ ஒரு தப்பா நினைச்சுக்காத.
சரி, நம்ம பெட்டி, நம்ம மைக்கு, நம்ம மிருதங்க, நம்ம கம்பெனி, நம்ம வண்டி, நம்ம லைட்டு, நம்ம பெரியம்மா, நம்ம சினிமா, நம்ம பொண்ணு.
இது யார் பெட்டி? மைக் யார்? மிருதங்க யார்? கம்பெனி யார்? வேன் யார்? லைட் யார்? நம்ம பெரியம்மா யாரு? நம்ம சின்னம்மா யாரு? நம்ம பொண்டாட்டி யாரு?
காலு விட்டு போட வக்கால போய் கம்யூனிட்டி.
என்ன என்னங்க அதெல்லாம் விடு.
இப்போ இங்கே வந்தது என்ன?
இப்ப நீ வந்து பாதேரு, நீ வந்து பாதேரு.
சரி, நானா
ஐயோ, ஒரு பேச்சு சொன்ன சிரிக்காதடா அப்படியே. அவன் மூஞ்சி அவனை பாரு, நல்லா சென போற சூத்து மாரி.
அதை போய் உக்காந்து பார்த்துட்டு வரியா?
சிரிக்காத, நீ மட்டும் சிரிக்காத.
ஆ ஏன் அதிகமாக கோழிக்கறி சாப்பிட்டு இருப்பேன்.
நீ சிரிச்சா சூத்து வளா பத்தினி இருக்கு. ஆனா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப வந்து நீ வாதேரு, என்ன கேள்வி கேட்கற என்ன தெரியுமா?
சரி, ஆ என்னன்னு கேட்கணும்? ஆ
டேய் தம்பி, அணில் எதை கொறிக்கும் அப்படி எனக்கு கேளு.
அப்படின்னு நான் கேட்கணும். டேய் தம்பி, அணில் எதை குறிக்கும்?
டேய் சார், ரெண்டு கொட்டையை கொறிக்கும்.
குறிப்பா ரெண்டு தானா?
என்ன என்ன தப்பா போய் சொல்லிட்டான்?
கம்யூனிட்டிய வாத்தியார் என்ன கேள்வி கேட்டாரு?
என்ன என்ன கேள்வி கேட்டாரு?
தம்பி அணில் எதை குறிக்கும்?
டேய் சார்,
ஹாய் வாய முறா கம்யூனிட்டி.
என்னங்க?
அணில் எதை குறிக்குன்னு கேட்டா சார் அணில் பழத்தின் கொட்டையை குறிக்கும்னு சொல்லணும்.
ஆ ஐயோ, அப்படி சுத்திட்டு போகாத, சாட்டு கட்டலவா?
சாட்டில் போவாத, சாட்டில் போய் தான் இப்போ புளிமரத்தனை போய் நின்றுட்டு வந்துக்கிற.
யா நீ வேற அதை வழி நான் கிளம்புற.
பார்த்து பத்திரம், நேர்வழியிலே போய் நிற்கும்.
அதெல்லாம் விடு. நேரா அஞ்சா வந்து நேரா தூக்கி பத்தாவது போட்டாங்க.
ஒரே கேள்வி இல்லையா?
ஒரே கேள்வியில ஏமா வாமா இங்க
ஆ டீச்சர் அம்மா வர கூப்பிட்றாங்க.
சொல்லிட்டேன்.
ஒன்னா வந்து அஞ்சாவது வந்து நேரா தூக்கி பத்தாவது போட்டாங்க.
பத்தாவதுல போட்டாங்க.
அங்க உன்ன மாதிரியே ஒரு டீச்சர் உட்காந்துருந்தாங்க.
என்ன மாதிரி ஒரு டீச்சர் இருந்தாங்களா?
ஆமா, அவங்க என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க.
என்னடா கேள்வி?
டேய் தம்பி, ஆந்தை எங்கே தங்கும்?
தம்பி,
நீ என்ன கேள்வி.
டேய் தம்பி, ஆந்தை எங்கடா தங்கும்?
டேய் டீச்சர் பொந்தில் தங்கும். எப்படி கேட்டா போய் சொன்னா
எல்லாம் ஏடா கூடமா சொல்லிங்கிற டே இதுடா.
என்ன?
ஆந்தை எங்கு தங்கும் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லணும்?
ஆ டீச்சர் பொந்தில் தங்கும்.
ஏய் ஆந்தை மரத்தின் பொந்தில் தங்குன்னு சொல்லணும்.
ஏ ஐயோ, சாட்டு கட்டல வாடா, சுத்தின்னு போவாதடா,
டேய்,
சாட்டில் போவாதடா பையா டேய்.
நீ அதை கிளறாதடா. டேய் டேய் அதானே புறப்பட போலாமா?
அப்படி இருந்தாலும் எங்க வீட்டுக்கார பாத்தியாடா? ஆமா. அப்படியே.
டேய் டேய் டேய், சுற்றுறுப்பு இல்லை, ஏறி போச்சு. சுற்றுறுப்பு இல்ல, சுற்றுறுப்பு இல்ல.
என்ன
ஆடி மாசம் அளவு மாதிரி எப்படி பறக்கும் அது போல கிரு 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 சுத்து சுற்றுறுப்பு இல்ல.
சைலண்ட் சைலண்ட்.
அது என்னப்பா என்னப்பா என்னது?
எங்கடா என் மனைவி? என் மனைவி எங்க?
அடப்பாங்க போல.
என்ன என்ன என்னது
உன் மோடி சரியில்லை, உன் மோடி சரியில்லைங்க. ஒழுங்கா கோஆபரேட் பண்ணல, ஒழுங்கா கோஆபரேட் பண்ணல, ஒரு ஓ தொய்ப்பு தரல.
புரியல அப்படின்னா?
ஏய்
ஓய்,
என்ன?
ஒத்துழைப்பு.
ஆ அதான்.
என் மனைவி என்னடா செய்தா?
அடப்பாங்க போல.
என்ன
நீ என்ன சொன்ன? டே பையா பையா போய் என் பொண்டாட்டிட்ட ஐத்திட்டு வாடான்னு. ஏ தீ
ஊருக்கு ஊரு ஊருக்கு ஊரு ஊரு துணி எப்படியே கொந்துட்டு வா, இப்படியே கொந்து வா.
நான் குளிர் ஏங்க பனி பனி பெய்யுது, குளிர் காய மாட்டா. இந்த நீ எடுத்துட்டு போ.
ஓய்
எது போற எது போற எது போற வராங்க. வா ஏமா ஏமா ஏய் வா.
எங்க என் மனைவி கூப்பிடுறா?
என்னங்க சுவாமி, ஓராலயமாகும் மங்கை மனது அது அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது நல் காலை பொழுது நல் காலை பொழுது.
ஓராலயமாகும் மங்கை மனது அது என்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது நல் காலை பொழுது.
ஓராலயமாகும் மங்கை மனது அது அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது நல் காலை பொழுது நல் காலை பொழுது.
ஏய் ஏய் ஏய்
ஏமா போய்டா போய்டா போடியா.
போயிட்டா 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 போயிட்டா.
ஆ போய்டா. ஏய் லாரியம்மா எங்கள் லாரியம்மா, உன்னை ஓட்டுகிறோம் எங்கள் லாரியம்மா. லாரியம்மா எங்கள் லாரியம்மா, உன்னை ஓட்டுகிறோம் எங்கள் லாரியம்மா. ஆரணத்தா ஊட்டும் போது சவுண்டு வருதுடா, கீரையின் ஆட்டும் போது வண்டி நவுறுதா.
நவுரம் எங்க இருக்குது கீரையா?
ஆ இருக்குது கீரையா என்னடா
ஏங்க கல்பத்தை ஒட்டி வாயில போடுவாங்க.
என்ன கீழே போடுவாங்க.
ஆறா உட்காருங்க
ஏடா பாய்ங்களா, பல்லதான் ரெண்டு பல்ல வாயில போட்டுக்கிறீங்க, நாக்குனால பேச
உக்காருங்க பாருங்க
உட்காருங்க உட்காருங்க.
விடுங்களா?
ஏ பாருங்க. அம்மா அதுதான் பாருங்க.
மண்ணில் நிற்பதாலி
எப்படி என்னுடைய மனைவி,
என் தம்பி
மன்னன் இட்ட தாலி,
எங்கூட்டி நாய் பீ துண்ண போச்சு, கல்லால அடிச்சு தாலி வண்டி போச்சு. எங்கூட்டி நாய். என்னங்க நீ?
என் மனைவியோடு நானு என் மனைவி வணங்குறேன்.
ஆ ஆ பின்ன கால் மாடிக்காம.
நான் உல்லாசமா இருக்கிறேன். கால் போது அடிப்பேன்.
மன்னன் இட்ட தாலி பொன் தாலி மானம் என்னும் தன்வேலி.
வாங்க வாடா.
எப்படி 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 எப்படி
மன்னன் இட்ட தாலி பொல் தாலி மானம் என்னும் வேலி தல்வேலி.
ஏய் ஏய் வாடா. ஆ வாடா. ஏந்திரா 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 ஏந்திரா.
ஐயோ நவீனா, நவீனா, ஐயோ நவீனா, கீழே விழுந்தல்ல.
என்னடா? ஆ என்னடா? இருடா இருடா, முதல்ல ஐயா தூக்கிட்டு வர்றாரா?
டேய் தூக்குடா.
ஐயா தூக்கிட்டு
ஏய் ஏய்.
ஏ வாயா.
நவீனா கீழே விழுந்தல்ல, சப்ப வரலடா, சப்ப வரல.
ஆ ஆமா, சப்ப வரலையா? ஏங்க அது போனா போட்டா ரெண்டு பேரும் தானே கீழே விழுந்தீங்க.
ஆ ஆ
அந்த சின்ன பையனுக்கு சப்ப வரலையா? உனக்கு சப்ப வருதா?
நான் இங்கிருந்து வந்து நான் சப்ப வந்துக்கிறேன்.
ஆ யார் சப்ப?
மூதேவி மூதேவி.
வாங்க.
வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்த்துங்க.
ஆ.
மன்னன் இட்ட தாலி பொன் தாலி மானம் என்னும் வேலி தன்வேலி.
ஆ.